பெண்கள் இந்த 5 விஷயங்களை தவிர்த்தல் நல்லது. கணவனை தவிர வேறு ஆண்களிடம் தொலைபேசியில் பேசினால் குறைந்தபட்சம் 10 நிமிடங்களுக்கு மேல் பேசக்கூடாது. அப்பா, அண்ணன், தம்பி, கணவனை தவிர மற்றவர்களிடம் என்ன சாப்பிட்டாய், எப்போது தூங்கினாய், என்ன உடை அணிந்திருக்கிறாய் என்றெல்லாம் கதை பேசக்கூடாது. பிற ஆண்களுடன் பேசும்போது என்ன விஷயமோ அதை பேசிவிட்டு கதையை முடித்துக் கொள்வது நல்லது. அலுவலகத்தில் கூடவே பணிபுரிபவராக இருந்தாலும் நல்லவராகவே இருந்தாலும் அலுவல் விஷயங்கள் தவிர வேறு பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ளக்கூடாது. ஆண் நண்பர்கள் இருந்தால் கூட அளவுடன் கையாளுவது நல்லது. அலுவலக நண்பர்கள், கணவர்களின் நண்பர்கள் என்று யார் வீட்டுக்கு வந்தாலும் கணவர் இருக்கும்போது மட்டுமே வீட்டுக்குள் அனுமதித்து பேச வேண்டும். உங்கள் கணவர் உங்கள் மீது நம்பிக்கை மற்றும் புரிந்து கொள்பவராக இருந்தாலும் இவ்வாறான விஷயங்களை தவிர்த்தல் நல்லது. இதுவே சந்தேகப்படும் கணவராக இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம், விவாகரத்து வரை கூட செல்லலாம்.
ஆணுக்கு ஆணும் பெண்ணுக்குப் பெண்ணும் தங்களுக்கென்று கருத்துப் பரிமாற்றத்திற்கு அவர்களுக்குள்ளேயே நல்ல நண்பர்கள் கொண்டிருப்பது எதிர்ப்பாளரிடம் வசப்படுவதை தடுக்கும்.